நம்மளுடைய நெஞ்சாங்கூடு இருக்குது பார்த்தீங்களா, இதான் சுழி. இந்த சுழி சுழித்தலுங்கும் போது பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு எனர்ஜி கொடுத்தோம்னாலே போதும். சக்தியோட்ட பாதையை 5 முகமாக பஞ்சமுகமாக கொடுத்தால் உடம்பு உறுதியாகும். தம்பிள்ஸ்லாம் அப்படி யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா லேடிஸ் ஜென்ட்ஸ் ரெண்டு பேருமே பண்ணுறாங்க. இப்போ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நெஞ்சாங்கூட்டில் இருக்கக்கூடிய எலும்புகள் உறுதியாகும். அதில் அது ஒவ்வொரு எலும்புக்கும் முத்திலும் ஒரு பாயிண்ட் உண்டு. நல்ல ஒரு எனர்ஜி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இதில் கிடச்சிரும். எனர்ஜினா நம்ம சக்தி ஓட்ட பாதைக்கு ஒரு எனர்ஜி கிடச்சிரும். அடுத்தது உறுதி, தசைநார்கள், நரம்புகள், அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா போன் ஸ்ட்ரென்த், அதேமாதிரி மூளை பலம். வணக்கம், உங்கள் mayan senthil kumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது, மருத்துவ பகுதிகளோடு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். எல்லாத்துக்குமே என்ன கேட்குறாங்க, நம்மளோட உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும், பலமாக இருக்கணும், உறுதியாக இருக்க வேண்டும். ஸோ இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸசைஸ் பண்ணால் தான் முடியுமா? நேரங்கெட்ட நேரத்தில் ஓடுறோம் சார், காலையில் எப்படி பண்ண முடியும்? முக்கியமான ஒரு ப்ரெஷர் பாயிண்ட் உறுதியாக இருக்குது. நாடி நரம்புகள் சுழி சுழித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய நெஞ்சாங்கூடு இருக்குது பார்த்தீங்களா, இதான் சுழி. இந்த சுழி சுழித்தலுங்கும் போது பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு எனர்ஜி கொடுத்தோம்னாலே போதும். சக்தியோட்ட பாதையை 5 முகமாக பஞ்சமுகமாக கொடுத்தால் உடம்பு உறுதியாகும். அதான் ஒரு ப்ரெஷர் பாயிண்ட். சூப்பராக காலை நம்மளுடைய இல்லைன்னா ஈவினிங், இல்லைன்னா படுக்க போகிறதுக்கு முன்னாடி, ஆனால் வயிறு எம்டியாக இருக்கணும், சரிங்களா? இந்த மாதிரி டைமில் நீங்கள் இது வந்து சும்மா ஒரு நிமிஷம் நீங்கள் பண்ணாலே போதும். அந்த பண்ணி முடித்த உடனே ஒரு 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 உறுதியை நம்ம கண்கூட பார்க்கலாம். இது ரெகுலர் இப்போ எப்படி நம்ம தம்பிள்ஸ்லாம் அடிக்கிறோம், தம்பிள்ஸ்லாம் அப்படி யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா லேடிஸ் ஜென்ட்ஸ் ரெண்டு பேருமே பண்ணுறாங்க. இப்போ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நெஞ்சாங்கூட்டில் இருக்கக்கூடிய எலும்புகள் உறுதியாகும். அதில் அது ஒவ்வொரு எலும்புக்கும் முத்திலும் ஒரு பாயிண்ட் உண்டு. அந்த பாயிண்ட்டுக்கு சக்தி ஓட்ட பாதை கிடச்சிச்சினாக்கா ஜிம்முக்கு போன எஃபெக்ட் கிடைக்கும். உடல் உறுதி இருக்கும், மன உறுதி இருக்கும். இப்படி நமக்கு வர்ம புள்ளிகள் இருக்கக்கூடிய எனர்ஜியை வந்து நம்ம கொடுத்தாலே போதுமான விஷயம். ஒரு அக்கு ப்ரெஷர் பாயிண்ட் அழகாக பண்ணிக்கலாம். அதேமாதிரி குடிக்கக்கூடிய காலை ஏந்திரிச்ச உடனே குடிக்கக்கூடிய ஒரு ஜூஸ், அற்புதமான ஒரு ஜூஸ். ஜூஸுங்கிறத அது வந்து ஒரு பானம்னே சொல்லலாம். அதை பற்றி நம்ம பேசுவோம். அதேமாதிரி நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் உள்ள ஒரு முக்கியமான ஐட்டம். இது பண்ணாலே போதும், உடல் உறுதி அற்புதமாக இருக்கும். அதுதான் நான் இன்றைக்கி பற்றி பேச வந்திருக்கோம். 2 பிசின் வாங்கி வச்சுக்கணும் நாட்டு மருந்து கடையில். முருங்கை பிசின், கருவேலம் பிசின் ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதை வாங்கி வச்சுக்கோங்க. நைட்டு ஒரு டம்ளர் தண்ணியில் சின்ன சின்ன பீஸ் போட்டு ஊற வச்சுருங்க. சும்மா ஜஸ்ட் ஒரு கார்வா சைஸு, சின்னதாக ஒரு கோலி குண்டு, சின்ன கோலி குண்டு இருக்கும் இல்லையா, அந்த சைஸ் வந்து ஒன்று ஒன்றுலையும் போட்டுட்டாலே போதுமான விஷயம். இது நைட்டு ஃபுல்லாக ஊறும். காலைல எழுந்திரிச்சோன்னே அந்த தண்ணியை குடிச்சிருங்க. மீதி அந்த பீசஸ் எடுத்து பத்திரமா அலசிட்டு வச்சுக்கோங்க. இதை அப்படியே கனெக்ட் பண்ணி கொண்டு வந்துகிட்டே இருக்கலாம். ஸோ நைட்டு ஊற வச்சு காலையில் எடுக்கக்கூடிய அந்த தண்ணி உடல் பயங்கரமாக அந்த உஷ்ணமாக இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலுக்கு போயிடும். உஷ்ணம் தான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கொடுக்கும். ஸோ அது பேலன்ஸில் ஆகிடும். நல்ல ஒரு எனர்ஜி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இதில் கிடச்சிரும். எனர்ஜினா நம்ம சக்தி ஓட்ட பாதைக்கு ஒரு எனர்ஜி கிடச்சிரும். அடுத்தது உறுதி, தசைநார்கள், நரம்புகள், அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா போன் ஸ்ட்ரென்த், அதேமாதிரி மூளை பலம். இதெல்லாம் வந்து தீர்க்க முடியாத வியாதிலாம் அசால்ட்டாக தீர்த்துரும். இந்த முருங்கை பிசுன்னு இருக்கே அது வேறு.
அதே மாதிரி தான் கருவேலம் பிசின் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சுத்தன்மை, பிளட்டில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மை டைரெக்டாக பிளட் பியூரிஃபையர். இதுக்கு மேலே என்ன வேணும்? ஒரு டம்ளர் குடிச்சு பாருங்கள். வலு மூட்டு வலி இருக்குது, வலு இழந்து காணப்படுகிறேன் அப்படின்னாக்கா இது வந்து வேறு மாதிரியான ஸ்ட்ரென்த் கொடுக்கும். நாள் ஃபுல்லாக வேலை வச்சு பாருங்கள், எனர்ஜி குறையவே குறையாது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு தண்ணி இந்த தண்ணி. ஸோ இது காலையில் எம்டி ஸ்டமக்கில் எடுத்துக்கலாம். மரவள்ளி கிழங்கு பவுடர், இது வந்து இன்றைக்கி கூகுளில் செக் பண்ணி பாருங்கள். இந்த மரவள்ளி கிழங்குங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தசை நார்கள், அதாவது நமக்கு வந்து புரத சத்து நிறைய தேவைப்படுது உடம்புக்கு. ஆனால் அது தீவனம் இல்லாததாக வேணும், கொழுப்பு அதிகமாக இல்லாத வேணும். அப்போ பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்குக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்குது. ஸோ இந்த மரவள்ளி கிழங்கு பவுடர் இப்போ நாட்டு மருந்தில் கிடைக்கிது, ஆர்கானிக்கில் கிடைக்கிது, வாங்கி வச்சுக்கலாம். அது ஒரு 1/4 கிலோ வாங்கிக்கிறீங்க அப்படின்னா 100 கிராம் சாமை அரிசி பவுடர் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க, டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. அதை ஒரு மிக்ஸ் பண்ணி ஒரு டம்ளரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு குடிச்சு பாருங்கள். அதுவும் உடல் உறுதியை தரும். அது ஈவினிங் டைமில் ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இது காலையில் இந்த தண்ணி எடுக்கிறீங்க இல்லையா, பிஃபோர் food கூட ஒரு டம்ளர் சின்னதாக எடுத்துக்கோங்க. இதை எடுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா தசை நார்கள், நம்மளோட உடம்பு அதீத பலம், அதீத பலம். இந்த மரவள்ளி கிழங்குக்கு அவ்வளோ பெரிய ஒரு சக்தி உண்டு. ஸோ அதனால் என்ன பண்ணுறோம், அதோட நம்ம எடுத்துக்கக்கூடிய சாமை அரிசி, சாமை என்ன பண்ணுன்னு கேட்டிங்கனாக்கா சுகர் கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிபியை ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். அதேமாதிரி உங்களுடைய சக்தி ஓட்ட பாதையை சரி பண்ணும். ஸோ இது அழகான ஒரு பதிவு. அந்த காலத்தில் சாப்பிட்டு அந்த காலையெல்லாம் அடக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி இதை கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. காரணம் என்னென்னா அவங்க பிடிக்கிற அந்த இப்படி பிடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவ்வளோ அந்த எலும்புக்கு அவ்வளோ பெரிய சக்தி உண்டான். கராத்தே அந்த களரி கற்றுக்கிறாங்க இல்லையா, அவங்களாம் அந்த கம்பு சுற்றுறவங்களுக்குலாம் இந்த இது அதிகமாக கொடுத்துருக்காங்க அந்த காலத்தில். ஏன்னா இப்போ எப்படி ஸ்போர்ட்ஸ் பிளேயருக்கு தேவைப்படுதோ அந்த மாதிரி அப்போ உள்ள ஸ்போர்ட்ஸ் அந்த மாதிரிலாம். சரி, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ பயிற்சிக்கு தொடு பயிற்சிக்கு வந்துடும். இந்த கை இருக்குது பார்த்தீங்களா, ஐம்புலன் 5 எலமெண்ட்ஸ், இங்கே ஒரு 5 எலமெண்ட்ஸ் அப்படியே வச்சுக்கோங்க. இப்படி கை வச்சுக்கோங்க முக்கியமாக, அதாவது ஒரு கூண்டு மாதிரி. இதை தான் நம்மளுடைய எலும்பு கூடு, நெஞ்சாங்கூடுன்னு சொல்லுவாங்களே அது. அதே மாதிரி அப்டமனில் இருக்கக்கூடிய எனர்ஜி, அதே மாதிரி தலையில் இருக்கக்கூடிய கழுத்தெலும்புகள் நீங்கள் அமுக்கும் போது உங்களுக்கே தெரியும். அது அப்படியே வச்சுட்டு ஒரு ப்ரெஷர் 1 மினிட் வரைக்கும், அவ்வளோதான். அதுக்குன்னு போட்டு ரொம்ப போட்டு அழுத்தாமல் ஒரு ப்ரெஷர் நீங்கள் பண்ணும் போதே உடம்புல இருக்கக்கூடிய எங்கெங்கெல்லாம் 9 ஓட்டையில் ஒரு ஹீட் வெளில போகிறதை நம்ம பார்க்கலாம். கண்ணை மூடிக்கோங்க, ரிலாக்ஸாக ஒரு நல்ல ஒரு அமுக்கிக்கோங்க, அவ்வளோதான். இது உங்களால் முடிஞ்ச வரைக்கும் எந்த ப்ரெஷர் கொடுக்க முடியுமோ அப்படி கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு தம்பிள்ஸ் பண்ணக்கூடிய ஒரு சக்தி, ஆர்மில் இருக்கக்கூடிய நரம்புகள் எல்லாமே பார்த்திங்கன்னா வலுப்பெறும். ரத்தம் வந்து பார்த்திங்கன்னா சர்க்குலேஷன் சூப்பராக இருக்கும். ஏன்னா ஒன்றோடு ஒன்று இணையும் சக்தி, மகா சக்தி அப்படின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி. ஸோ இது ஒரு நிமிஷம், அவ்வளோ சிம்பிள். பண்ணி பாருங்கள். உடல் உறுதி, மன உறுதி, டென்ஷன் இருக்காது. அதேமாதிரி நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எல்லாம் ஜீரண சக்தியை அழகாக எங்கெங்கெல்லாம் நிணநீர் சுரப்பிகள் இருக்கோ அதெல்லாம் சூப்பராக சுரக்கும். எங்கெங்கெல்லாம் லூப்ரிகன் சுரக்கணுமோ சுரக்கும். அதேமாதிரி எங்கெங்கெல்லாம் நமக்கு உடம்புக்கு சக்தி ஓட்ட பாதை தேவைப்படுகிறதோ அதையும் செய்து முடித்துவிடும். ஸோ இந்த மூணையும் அழகாக ஒரு நாளைக்கு நம்ம எப்பப்போ டைம் கிடைக்கும் போதோ பண்ணிகிட்டே வந்தீங்கன்னாக்கா அற்புதமாக உடல் வலிமை பெறும், மூளை வலிமை பெறும், எல்லா ரத்தங்களும் பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக ஒரே விதமாக பாயும் சக்தி கிடைக்கும். இதுக்கு மேலே என்ன வேணும்?
நல்ல ஆயில், உடல் ஆரோக்கியம், உடல் பலு, மனமலு இதெல்லாம் வந்து சேர்ந்து இருக்கும் பொழுது நமக்கு வெறும் சாதாரண விஷயத்தில் போய் ஒரு கெமிக்கலில் போய் விழுந்துடாமல், ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கலர் ஃபுட்டுக்கு அடிமையாயிடாமல் நல்ல உணவுகளாக இந்த களி, உளுந்தங்களி எப்போல்லாம் அட்லீஸ்ட் டெய்லியெல்லாம் எடுக்க தேவையில்ல, 15 நாளுக்கு ஒரு தடவையாவது உளுந்தங்களி எடுக்கிற எந்த லேடிஸ்க்குமே பிரச்சனை, இந்த பிரச்சனையும் வராது. எந்த ஆண்களுக்கும் இந்த பிரச்சனை வராது, எந்த பிரச்சனையுமே வராது. வீரிய சக்தியாக இருக்கட்டும், காரிய சக்தியாக இருக்கட்டும், நீங்கள் ஓடுற நடக்கிற விஷயங்கள்ல இருந்து எதுவாக இருந்தாலும் யாரெல்லாம் நீங்கள் வேணால் எழுதி பாருங்கள், தொடர்ந்து ஒரு வருஷம் உளுந்தங்கஞ்சி எடுத்துகிட்டு வராங்க, உளுந்தங்களி எடுத்துகிட்டு வராங்கன்னா அவங்களோட நடை உடை பாவனைகள் எல்லாமே வேறு மாதிரி இருக்கும், ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், பேசும் வார்த்தை வாழ்க்கை எல்லாமே பயங்கரமாக இருக்கும். நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம போகக்கூடிய பாதை வேறு. அந்த பாதையை யூட்டன் போட்டு அழகாக கொண்டு வந்து பழைய காலத்திற்கான நம்முடைய நீண்ட ஆயுளோடு நான் சொன்ன பெரியவங்களோட இந்த மாதிரியான சில விஷயங்கள் எடுத்துகிட்டு வந்தேன்னு கேட்டிங்கனாக்கா நீண்ட ஆரோக்கியமான உறவு இருக்கும், நல்ல சக்தி இருக்கும், உடல் இருக்கும், ஆரோக்கியம் இருக்கும். இது வந்து முன்னோர்கள் சொன்ன அற்புதமான வைத்தியம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.